பெயர் பெருமைப்பட வேண்டுமா? ஒரு பெயர் புகழ் அடைவது என்பதில் இறைவனது புதுமை செய்யும் சக்தி இருக்கிறது என்று நம்பும் அதே தருணத்தில் புகழ் அடைவதற்கு பின்னே கடின உழைப்பும் இருக்கிறதை நாம் மறந்துவிடக் கூடாது. நமது பெயரோ நமது செயல்பாடுகளோ பெருமை அடைவதற்கு முயற்சி முயற்சி என்ற வார்த்தையை நினைவில் வைத்துக் கொண்டு உழைப்பை மூலதனமாக்குகிறவர்கள் பெரும் புகழ் அடைவது உறுதி. இங்கிலாந்து தேசத்தின் எடின்பர்க் பட்டணத்தில் லீத் என்ற இடத்தில் கப்பல் ஏஜெண்டாக இருந்த ஒரு தகப்பனுக்கு ஏழாவது மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்தவர்தான் டாம் ஃபார்மர். இவர் வளர்ந்த போது பொருளாதார பிரச்சனைக்கு நடுவில் வாகனங்களில் டயர்களை மாற்றி கொடுக்கும் வேலையை எட்டு ஆண்டுகள் செய்தார். நம்ம மொழியில சொல்ல வேண்டுமானால் கூலி தொழிலாளி, அவ்வளவுதான். ஆனால் அவர் அப்படியே இருக்கவில்லை. கொஞ்சம் பணத்தை வங்கியிலிருந்து கடனாக பெற்று அதே தொழிலை சொந்தமாக செய்தார். கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் வளர்ந்தது. பல கிளை நிறுவனங்களை உருவாக்கினார். ஆம், அவருடைய முப்பதாவது வயதில் முப்பது கோடிகளை குவித்தார். போதிய பணம் வந்துவிட்டது, இனி உழைக்க வேண்டாம் என்று அவர் நினைத்தாலும் இவரால் வேலை செய்யாமல் இருக்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மீண்டும் பெரிய அளவில் தொழிலை ஆரம்பித்தார். என்று ஸ்காட்லாந்து சென்று மாறுபட்ட விதத்தில் தொழிலை மேற்கொள்ள திட்டமிட்டார். புதிய தொழிலுக்கு ஒரு புதிய பெயர் வைக்க வேண்டும் நினைத்தார். இவர் சற்று இறைபக்தி உள்ளவராக இருந்தபடியினால் அன்று இரவு நித்திரை செய்த போது குயிக் ஃபிட் என்ற ஒரு பெயர் அவர் கனவிலே தோன்றியது. விழித்துக் கொண்டார். குயிக் ஃபிட் என்ற பெயரில் ஒரு எழுத்தை மாற்றி, அதாவது கியூக்கு பதிலாக கே மாற்றி பயன்படுத்த துவங்கினார். அது மிகப்பெரிய அளவில் அந்த பெயர் பிரபலம் அடைந்தது. குறிப்பிட்ட காலங்களுக்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலான கிளை நிறுவனங்களை இவர் தோற்றுவித்தார். பணியாளர்களின் எண்ணிக்கை ஏறத்தாழ பத்தாயிரத்தை தாண்டியது. ஒரு வருடத்திற்கு எண்பது லட்சம் வாடிக்கையாளர்கள் இருந்தார்கள். பின்பு டயர் மாற்றும் அந்த தொழிலை கோடிக்கணக்கான தொகைக்கு மற்றொரு பிரபலமான போர்ட் நிறுவனத்திற்கு விற்றார். இதிலும் பல கோடிகள் பணம் இவருக்கு லாபமாக கிடைத்தது. கூடவே குவிக் ஃபிட் என்ற பெயரை காப்பீட்டு தொழில் பயன்படுத்தி அதிலும் வெற்றி பெற்றார். அன்பர்களே, வெற்றிக்கு மேல் வெற்றி என்ற நிலையை அடையும் முன் முயற்சி முயற்சி என உழைத்தார். வாழ்க்கையில் உயர்ந்தார். அவர் நிறுவனமும் பிரபலம் அடைந்தது. புனித விவிலியத்தில் அருள் மிகுந்த வார்த்தையில் ஒன்று, நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்பது. பிரபலம் அடைவதற்கு, உயர்வடைவதற்கு முயற்சியும் உழைப்பும் மாத்திரமே போதாது. இறைவனின் விருப்பத்தின்படி வாழவும் அவர் சொற்படி நடக்கவும் அவரையே நம்பி வாழவும் நாம் துவங்கினால் டாம் ஃபார்மரை போல நிச்சயம் உயர்வடைவோம். நாம் உயர்வடைவதற்கு இறைவன் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கை நமக்கு உதவும். ஆண்டவர் இயேசு இதை கேட்டுக் கொண்டிருக்கும் அல்லது வாசித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் தமது உயர்வை அருளி ஆசீர்வதிப்பார்.